ப்ரோ, படம் பாத்தீங்களா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சங்கரோட மேக்கிங் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் பார்க்கலாம். நம்ம ஆண்டவரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸும் சரி, ரஹ்மான் மியூசிக் சரி, எத்தனை வருஷம் ஆனாலும் பார்க்கலாம்.
எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காது, எவ்ரி ஃப்ரேமும்.
ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிருக்கு. இது எப்படி இருக்கு பாக்குறப்ப?
இல்லை, எங்களுக்கு எந்த படம் போட்டாலும் அது தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அது மாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதிலே குறிப்பாக இது வந்து எவர் கிரீன் மூவி, சங்கர் சாருடைய படம்.
எப்படி இருக்கு தியேட்டர்ல உங்களுக்கு ஆண்டவரை ஸ்க்ரீன்ல பாக்குறப்ப எப்படி இருந்தது?
திரும்ப இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி போன ஒரு ஃபீல் வந்துருச்சு எனக்கு.
நான் படம் எப்படி இருந்துச்சு?
படம் நாங்கள் இந்த படத்தை கேட்கல. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மூணு லாங்குவேஜில் எந்த படமும் ஸ்லோ ஜூப்ளி. சங்கர் எடுத்த படத்துல மூணு லாங்குவேஜ் ஸ்லோ ஜூப்ளி ஒரே படம் தாங்க.
நல்லா இருக்கு சார். ஆக்சுவலாக இந்த மூவி நான் டிவியில் தான் பார்த்தேன். இப்போ ஃபஸ்ட் டைம் இன்னும் Indian one again re release. So excited for the Indian two.
படம் வேற லெவல் இருந்துச்சு.
இந்தியன் தாத்தாவை பாக்குறப்ப எப்படி இருக்கு ஸ்க்ரீன்ல, ஸ்க்ரீன் பிரசன்ஸ் பாக்குறப்ப?
ஒரு இந்தியாவை காப்பாற்ற போகிற, இந்தியாவை நேசிக்கிற ஒரு தாத்தாவை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
If Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சங்கர் சாரினுடைய தயாரிப்புல இருபத்தி நாலு வருஷங்களுக்கு முன்னாடி, பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு திரைப்படம் வந்து வெளிவந்திருந்தது. அப்போவே வந்து பிரம்மாண்ட வரவேற்பு கிடைச்சது. இப்பயும் அந்த ஒரு திரைப்படத்திற்கு ஒரு பெரிய கூட்டம், ஒரு பெரிய ஃபேன்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்தியன் ஒன் திரைப்படம் இப்போ ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. காரணம், இந்தியன் டூ இன்னும் கொஞ்ச நாட்கள்ல ரிலீஸ் ஆக இருக்க நிலையில இப்போ அப்படி ரசிகர்கள் இந்த படத்தை பார்த்த வைபோடியே அந்த படம் பார்த்தாங்கன்னா செம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரீ ரிலீஸ் செஞ்சிருக்காங்க. இப்போ நிறைய ஃபேன்ஸ் அந்த திரைப்படத்தை பார்த்துட்டும் வந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. எப்படி இருந்தது அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ப்ரோ, படம் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்குறப்ப எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் பார்க்கல, நான் இப்போ தான் பார்க்குறேன்.
எதனா டிஃப்ரெண்டா இருக்கா படத்துல? இப்போ
நான் டிவியில தான் பார்த்துருக்கேன்.
பண்ணிருக்காங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை எனக்கு. ஆனால் அது சங்கரோட மேக்கிங் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் பார்க்கலாம். நம்ம ஆண்டவரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸும் சரி, ரஹ்மான் மியூசிக் சரி, எத்தனை வருஷம் ஆனாலும் பார்க்கலாம் படம். அப்படிப்பட்ட ஒரு மேக்கிங்.
ஓகே, நீங்க ரஹ்மான்ன்றதுனால சொல்றேன். இப்போ அனிருத் அவர்கள் வந்து இந்தியன் டூ பண்ணிருக்காரு. ரெண்டு பேரோட கம்பேரிசன்ல எப்படி இருக்கு பாக்குறப்ப?
அது கிளாஸ்னா அது மாசா இருக்கும், அவ்வளோ.
ஒரு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிருக்காங்க
பண்ணியிருக்காரு. அந்த சாங்ஸும் கேட்டேன், அது நல்லா தான் இருக்கு.
இந்தியன் டூல என்ன விஷயம் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
அதான் இப்போ நடக்கிற சுச்சுவேஷன் வச்சு மறுபடியும் இந்தியன் தாத்தா மறுபடியும் வர்ற மாதிரியா தான் இருக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல கண்டிப்பா பார்க்க முடியும்.
கண்டிப்பா.
ஏ ரஹ்மான் மியூசிக் படத்துல எப்படி இருக்கு ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றப்ப?
அதான் வேற லெவல். அதெல்லாம் ஏ ரஹ்மான் மியூசிக்லாம் கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு எனக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோப்பும் சரி, ஃப்ளாஷ்பேக் போர்ஷனும் சரி, எல்லாமே கூஸ் பம்ப்ஸ்.
இந்தியன் டூ வந்து இதோட கனெக்டா இருக்க சான்ஸ் இருக்கா, இல்ல புதுசான படமா இருக்கா?
கனெக்ட் ஆக சான்ஸ் இருக்கு. ஏன்னா அதே ஆர்டிஸ்ட் திரும்ப இருக்காங்கல்ல, நெடுமுடி வேணுல இருந்து எல்லாருமே டூல இருக்காங்க.
ஒரு யூனிவர்ஸா அந்த கான்செப்டை கனெக்ட் பண்ண சான்ஸ்
இருக்கு, கண்டிப்பா.
என்ன படம் எப்படிண்ணா இருந்துச்சு?
படம் என்னங்க, இந்த படத்தை கேட்கல. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மூணு லாங்குவேஜில் எந்த படமும் சில்வர் ஜூப்ளி. சங்கர் எடுத்த படத்துல மூணு லாங்குவேஜ் சில்வர் ஜூப்ளி ஒரே படம் இதாங்க.
இப்போ ஆக்சுவலா
பேன் இண்டியா பேன் இண்டியா நாங்கள் இதான் பேன் இண்டியா படம். மூணு லாங்குவேஜ்.
நீங்க கமலஹாசன் அவருடைய ரசிகரா?
ரசிகரங்க, வெறியன் பக்தன்.
ஓகே ஓகே
மூணு லாங்குவேஜில் லீவாக கொடுத்த ஒரே படம் இதுதான், வேற எந்த படமும் கிடையாது.
ஓகே.
நீங்களே நினச்சி பாருங்க, சங்கர் படத்தில் மூணு லாங்குவேஜில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நாள் நூறு நாள் ஒரே படம் இதுதான். சங்கர் படத்தில் எந்த படமும் கிடையாது. அதுக்கப்புறம் தான் எல்லாமே ஓடிச்சு.
இப்போ சங்க அவர் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ இந்தியன் டூ வரப்போகுது. இப்போ எந்த எந்த படம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏங்க தலைவர் படம் எல்லா படமும் நல்ல படம் தாங்க. இதோட டாப் படம் தாங்க இந்தியன் டூ.
இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணிருக்காரு. இப்போ அனிருத் வந்து இந்த படத்துக்கு பண்ணிருக்காரு.
ஏங்க அந்த ஜென்ரேஷனுக்கு அனி ஏஆர் ரகுமானுங்க, இந்த ஜெனரேஷன் அனிருத்
ஓகே, இப்போ இந்த இந்தியன் ஒன்னோட கனெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இந்தியன் டூ
சூப்பராக இருக்கும். சங்கர் சார் ஒழுங்கா எடுத்து ஆண்டவர் இருக்கார்ல, ஆண்டவர் கரெக்டாக மேட்ச் பண்ணி எடுத்துருப்பாரு.
ஒரு ரொம்ப வருஷம் கழிச்சு தியேட்டர்ல பாக்குறப்ப எப்படி இருக்கு? புதுசா ஏதாவது ஒர்க் பண்ணிருக்காங்களா?
ஏங்க இந்த படம் நூறு வாட்டி மேலே பார்த்தாச்சுங்க. ரிலீஸ் டைமில் அப்பயே ஐம்பது வாட்டி. இந்த படம் தொடர்ந்து அடுத்த வருஷம் ஆல்பட்டு போக போகிறோம், பார்த்துட்டே இருப்போம் நாங்கள். ஆமாம், நான் இன்னைக்கு படம் வரும்போது பதினாறு வயசுங்க. இப்போ அதான் என் பையனை கூப்பிட்டு வந்திருக்கேன். பையன் இதுவரையும் பத்து வாட்டி பார்த்தேன். பையன் பத்து வாட்டி பார்த்துட்டான் படத்தை, டிவிலே பார்த்துட்டான். இப்போ நீ பார்க்க.
பார்த்துட்டோம்,
இல்ல இப்போ கமலஹாசன் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல இந்தியன் படம் பாக்குறீங்க, இது எப்படி இருக்கு புதுசா?
நல்லா இருக்கு சார். ஆக்சுவலாக இந்த மூவி நான் டிவியில் தான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் டைம் இன்னும் Indian one again re release. So excited for the Indian two.
இப்போ இந்தியன் ஒன்னுக்கும் டூக்கும் கனெக்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஒரு தனிப்படமா இருக்குமா?
இல்லை, கனெக்ட் இருக்கும் தான் நினைக்கிறேன். அகைன் it's against கரப்ஷனாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
என்ன விஷயத்த இந்தியன் டூல சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதே தான் சார், இப்போ முன்னாடி லஞ்சம், இப்போ எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போனாலும் லஞ்சம் வாங்குறாங்க இல்லைங்களா? அகைன் அது அப்படியே கண்டினியூட்டி இருக்கும். சி இந்தியன் ஒன் வந்தாலும் ஒன்றும் யாரும் திருந்துற மாதிரி இல்லை. அகைன் இந்த புதுசாக இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்தியன் டூ வரும்னு நினைக்கிறேன் சார்.
ஆக்சுவலா அப்பவே வந்து கிராண்டா பண்ணியிருந்தாரு கமலஹாசன். இப்போ இப்போ இது எப்படி இருக்கு புதுசா?
இது புதுசாக ரொம்ப நல்லா இருக்கு சார். சங்கர் மூவி நான் அந்தந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பண்ணுவார். அகைன் மேபி இந்த இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இந்தியன் டூ இருக்கும் சார்.
Okay okay.
Thank you.
எப்படின்னா இருக்கு பாக்குறப்ப?
ஆ செம்மையாக இருக்குங்க. என்னங்க இந்தியனுக்கு படம் என்னங்க, எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காது, எவ்ரி ஃப்ரேமும்.
ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிருக்கு, இது எப்படி இருக்கு பாக்குறப்ப?
இல்லை, எங்களுக்கு எந்த படம் போட்டாலும் அது தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அது மாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதிலே குறிப்பாக இது வந்து எவர் கிரீன் மூவி, சங்கர் சாருடைய படம், ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு, எங்கள் ஆண்டவருடைய படம். இப்போ தாத்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் ஸ்க்ரீனில், கண்கொள்ளா காட்சி.
இப்போ ரஹ்மான் சார் மியூசிக் பண்ணிருக்காரு, இதுக்கு அனிருத் வந்து பார்ட் டூ பண்ணிருக்காரு. ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருப்பார். கண்டிப்பாக அனிருத் பண்ணியிருப்பார். அதுவும் இதை விட மாசாக, இதை விட பிரம்மாண்டமாக திருவிழாவாக கொண்டாட போகிறோம் நாங்கள்.
இப்போ ஒன்னுக்கு டூக்கு கனெக்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஒரு தனி படமா இருக்கும்?
இல்லை, கண்டிப்பாக கனெக்ட் இருக்கும், கனெக்ட் இருக்கும், கனெக்ட் இல்லாமல் இருக்காது.
ஒரு யூனிவர்ஸ் கான்செப்ட் மாதிரி கண்டிப்பா எடுத்திருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
என்ன விஷயம் உங்களுக்கு பாக்குறப்ப ஒரு பிரமிக்க வச்சது தியேட்டர் இந்த ஒரு இந்தியன் இந்தியன் படத்துல?
இல்லை இல்லை தாத்தா வர ஒவ்வொரு ஃப்ரேமுமே வந்து பயங்கரமாக இருக்கும். அவ்வளோ மேக்கப்லேயும் கண்ணு கண்ணு தனியாக பேசுறதுங்க, கண்ணில் அப்படி பேசுகிறாரு, அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஓகே, அதனால கண்டிப்பா வந்துட்டு ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு படமா இருக்கும்.
ஆமாம், இன்னும் நீங்கள் இந்தியன் டூ பாருங்கள், அந்த கமலா திரையரங்கமே திருவிழா தான்,
அதனால கண்டிப்பா பெரிய கொண்டாட்டமா இருக்கும்.
பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். ஆ.
ஆ இந்தியன் டூவில் தாத்தாவுடைய கெட்டு விட்டு நாற்பதுக்கு நாற்பது வைக்கிறோம். கிரெயினில் வச்சு மாலை போடுறோம். ஃபுல்லாக வாழை மரம் கட்டுறோம், பந்தல் போடுறோம், சீரியல் செட்டு போடுறோம், அண்ட் டிஜே, கரகாட்டம், ஒயிலாட்டம். ஒரு மூணு நாள் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு இது ஃபங்க்ஷன் வைப்பாங்கல்ல, சங்கீத்து, அந்த மாதிரி அந்த மாதிரி மூணு நாள் வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளுமே திருவிழாவாக தான் இருக்கும்.
டோட்டலா கமல் திருவிழா மாதிரி ஆக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க கமலா சினிமாஸ்ல.
ஆமாம் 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 ஆ
சரிங்க சார். இப்போ நீங்க லாஸ்ட் டைம் பேசும்போது சொல்லிருந்தீங்க, அன்பே சிவம்லாம் கொண்டு வரணும்னு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்லாம். இன்னும் அந்த முயற்சி போய்கிட்டு இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக இப்போ அடுத்தடுத்து இந்த ட்ரீட்டில் இருக்குல்ல, இது முடிஞ்ச உடனே அடுத்து அன்பே சிவம். கண்டிப்பாக நாங்கள் இதை கொண்டு வரலாம்னு இருக்கோம். நாயகனை, நாயகன் டெஃபினட்டாக வரும். வந்துச்சுன்னா அது ஒரு திருவிழா தான்.
இந்தியன் டூல என்ன எக்ஸ்பெக்டேஷன் வைக்கலாம் சார்? கண்டிப்பா
இந்தியன் டூவில் கண்டிப்பாக அந்த கெட்டப்பு, அந்த லுக்கு, பஞ்சாபி கெட்டப்பே பயங்கரமாக இருந்தது. ரெண்டாவது இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி கமல் சார் எப்படி பார்த்தோமோ அப்படியே அதே லுக்கோடு அதே எனர்ஜியோடு அந்த லுக்கு இருக்குது. ஸோ எப்படா ஃப்ரேமில் பார்ப்போம்னு இருக்குது.
தாத்தா வராரு பாட்டுக்கு ஒய்ஃபுக்கு எல்லாருமே ரெடியா இருக்கலாமா?
பதினொன்றாந்தேதி பதினொன்றாந்தேதி நைட்டே கொண்டாட்டம் தான்.
ஓகே ஓகே தேட்டர்ல நீங்க தேட்டர்ல இது வரைக்கும் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை.
படம் வேறு லெவலில் இருந்துச்சு.
இந்த படம் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேட்டர்ல பாக்குறப்ப எப்படி இருக்கு?
ஆ ஆ செ செம ஃபீல் இருந்துச்சு.
ஆ, செம்மையா இருக்கா தேட்டர்ல பாக்குறப்ப?
ஆ
யா எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
எல்லா சீனுமே பிடிச்சிருக்கு.
இந்தியன் டூக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க?
ரொம்ப.
என்ன காரணம்?
படம் கமல் சார் படமே எல்லாம் வெயிட் பண்ணி தான்.
தாத்தா வராரு பாட்டு கேட்டு ஒய்ஃபு செம்மையா இருக்கா?
ஆ
அனிருத் மியூசிக் எப்படி இருக்கு இப்போ இந்தியன் டூ?
வேறு லெவலில் இருந்துச்சு.
என்ன விஷயம் உள்ள, எந்த யாரு அப்பா கூப்பிட்டு போனாரா படத்துக்கு?
ஆ
என்ன ஒரு காரணத்துக்காக போனீங்க? என்ன ஒரு விஷயம் பிடிச்சு போனீங்க?
இது நான் பார்த்ததே இல்லை படம். அதனால் லீவு கோடை இதனால அது.
ஓகே, அதனால அந்த விஷயம் பிடிச்சு போனீங்க.
ம்.
ஓகே ஓகே ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்க. இந்தியன் படம் எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பராக இருக்குது. என் ஃபேவரட்டான படம் இது. இன்னும் அந்த சீன் இன்ட்ரெஸ்ட் குறையாம இருக்குது. தேட்டரில் பார்க்கும்போது இன்னும் அந்த கூட் சென்ஸாக இருக்குது. சாந்திபடியோட அந்த மாசான சீன் ஃபைட்டெல்லாம். இந்த விஜிலன்ட் படம், இந்த விஜிலன்ஸ் ஸ்டோரி தான் கண்டினியூ ஆக போகுது. ஸோ இந்த பார்ட் டூக்கு இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது.
இப்போ இந்த படத்துக்கு ரஹ்மான் சார் மியூசிக் பண்ணிருக்காரு, இப்போ அனிருத் வந்து டூக்கு பண்ணிருக்காரு.
ஆ ஆமாம்.
ரெண்டுத்துக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த மியூசிக் டேரக்டர் ஒரு படத்துக்கு சீரீஸ்க்கு மாறுறது வந்து சகஜமான விஷயம். ஹாலிவுட் படங்கள் நிறைய ஆகும். சங்கர் வேற ஏதோ ஒரு எதிர்பார்த்துருக்காரு, அதனால அவர் சேஞ்சுக்காக தான் மாறிருக்காரு. அதுக்குன்னு ரகமான் ரகமான் தான், அனிருத் அனிருத் தான். ரெண்டு பேருமே நல்ல மியூசிக் டேரக்டர், ரெண்டு இதுவும் இல்லை. இதில் வந்து உங்களுக்கு சந்துருக்கு தான் மோஸ்ட்டாக சாங்கே போத்திருப்பாரு ரகமான்.
ஆ, படம் எப்படி இருந்தது தேட்டர்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பாக்குறப்ப?
ஹாய், படம் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அதாவது இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னே பார்த்த இந்தியன் ஃபிலிம் வந்து இப்போ புதுசாக அதே ஃப்ரெஷ்ஷோட நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப சந்தோஷம். இருபத்தெட்டு இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னே வந்த படம் மாதிரியே இல்லை அந்த படம், இப்பவும் எல்லாத்துக்கும் ஒப்பிடுது.
கண்டிப்பா
கண்டிப்பாக
இந்தியன் தாத்தாவை பாக்குறப்ப எப்படி இருக்கு ஸ்கிரீன்ல, ஸ்கிரீன் பிரசன்ஸ் பாக்குறப்ப?
ஒரு இந்தியாவை காப்பாற்ற போகிற, இந்தியாவை நேசிக்கிற ஒரு தாத்தாவை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
ரொம்ப வருஷம் கழிச்சு பாக்குறீங்க. டிவில நிறைய முறை பார்த்த ஒரு படமா தான் இருக்கும். ஆனா இது தேட்டர்ல பாக்குறப்ப என்ன புதுசா இருக்கு உங்களுக்கு?
தியேட்டரில் பார்க்குறது அது தனி எஃபெக்ட். டிவியில் வீடியோவில் ஹோம் தியேட்டரில் பார்க்குறது வேறு, இங்கே பார்க்குறது வேறு. இங்கே வந்து இந்த சவுண்டு டிஃப்ரென்ஸ் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சாங்கும் மணிமணியாக இருக்குது.
எங்களோட
ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸும் கமல் சாரோடதும் சரி, மியூசிக்கும் சரி, ரீரெக்கார்டிங்கும் சரி, இது வந்து வீட்டில் டிவியில் ஹோம் தியேட்டரில் பார்த்தா இந்த எஃபெக்ட் வரவே வராது. ஒன்லி தியேட்டர் மட்டும்தான்.
ரகுமான் சாரோட மியூசிக் எப்படி இருக்கு படத்துல உங்களுக்கு?
அட்டகாசமாக இருக்கு. அதுதான் சொல்லணுமாண்ணா, ரகுமான் சார் வந்து வாழ்ந்திருக்கார் அந்த படத்தில்.
இப்போ இந்தியன் ஒன்னுக்கும் டூக்கும் வந்து பாத்தீங்கன்னா அனிருத் பண்ணிருக்காரு, என்ன டிஃபரன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், இந்தியன் ஒன் வந்து இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னால் இருந்த படம்.
ஓகே,
ஸோ இது டூ கே கிட்ஸுக்கு வந்து அனிருத்து கரெக்டாக இருப்பார்.
அதனால இந்த ஜெனரேஷனுக்கு ஏத்த மாதிரியான ஒரு நபரா இருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக. இவர் வந்து விதை போட்டார். ரஹ்மான் சார் வந்து விதை போட்டிருக்காரு, இந்த படத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு, வாழ்ந்துருக்காரு. இப்போ டூவில் வந்து டூ கே கிட்ஸ்க்காக இந்தியன் டூ வந்து அவரோட மியூசிக் வேறு மாதிரி இருக்குது. சாங்ஸ் நீங்களே கேட்டிருப்பீங்க, அட்டகாசமாக வந்திருக்கு. ஸோ கமல் சார் இதை விட அட்டகாசமாக ஒரு பத்து மடங்கு அதிகமாக பண்ணுவார், சங்கர் சார் அதிகமாக பண்ணுவார்னு எங்களோட எக்ஸ்பெக்டேஷன்.
இந்தியன் ஒன்ல கரப்ஷன் பத்தி நிறைய விஷயம் பேசியிருந்தாங்க. இந்தியன் டூல என்ன ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இதுக்கும் அதுக்கும் எந்த மாற்றமும் இல்லை, அதே மாதிரி தான் இப்போவும் இருக்குது, அதே கரப்ஷன்ஸ் தான் இருக்குது.
ஓகே,
இப்போது டூ கே கிட்ஸ் தான். இப்போ இந்த இந்தியன் ஒன் கூட இப்போ எதுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய டூ கே கிட்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்துருக்கிறது வாய்ப்பு கிடையாது. நிறைய பேர் இப்போ வந்து ஆனால் டூ கே கிட்ஸ் இந்த படத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த கரெக்ஷன் பற்றி பேசும்போதெல்லாம் அவங்க கிளாப் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ண two K kids number two பார்க்கும்போது அவங்க அவங்க வயசில் அவங்க படிக்கும்போது அவங்க வந்து ஒவ்வொரு மார்க்குக்கு அந்த காலேஜுக்கு அந்த அது எல்லாமே கனெக்ட் ஆகுது.
அந்த புரிதல் இருக்கணும்ன்றதுக்காக.
ஸோ அவங்களும் கண்டிப்பாக அந்த கரெக்ஷன் இப்போவும் இருக்குது.
இப்போ ஒன்னுக்கும் டூக்கும் ஒரு கனெக்ட் இருக்குமா அந்த? கண்டிப்பா.
கண்டிப்பாக டெஃபனட்டாக இருக்கும், டெஃபனட்டாக இருக்கும்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படம் ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் இப்போ கண்டிப்பா ஒரு ரிலீஸ்க்கு வந்திருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப வருஷம் இதுக்காக நிறைய ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரிசல்ட் படத்துல கண்டிப்பா வெயிட் பண்ணலாமா ஃபேன்ஸ்?
டெஃபனட்டாக வரும், டெஃபனட்டாக வரும், டெஃபனட்டாக வரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இந்தியன் டூ வந்து நைன்டி கிட்ஸோட ஃபீலிங்ஸை கொடுக்குமா, இல்லை டூ கே கிட்ஸ்க்காக மட்டும் இந்த படம் இருக்கும்?
இல்லை இல்லை, நைன்ட்டியில் ஆரம்பித்து டூ கே கிட்ஸ் வரைக்கும் அந்த ஃபீல் எல்லாருக்குமே இருக்குல்ல. இப்போ இதில் யாருமே எதுவுமே மாறல எனக்கு தெரிஞ்சு. உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது மாறி இருக்கலாமோ? இல்லை இல்லை, சிரிக்கிறார்.
எயிட்டி கிட்ஸுக்கு செட் எப்படி இருக்கு தேட்டர்ல உங்களுக்கு ஆண்டவரை ஸ்க்ரீன்ல பாக்குறப்ப எப்படி இருந்தது?
ஆ ஆமாம்.
திரும்ப இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி போன ஒரு ஃபீல் வந்துருச்சு எனக்கு.
கண்டிப்பா ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸா இது தேட்டர்ல பாக்குறப்ப இருந்திருக்குங்களா?
நான் அந்த படத்தையும் த- அப்பவும் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணப்பயும் தேட்டரில் தான் பார்த்தேன் நான்.
ஆ, அப்போ இருந்த செலிப்ரேஷனுக்கு இப்பயும் எப்படி இருக்கு?
இன்னமும் அவரை ரசிகர்கள் லவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்றது தெரியுது.
அந்த ஜெனரேஷன் கேப் தெரியுதுங்களா? இல்லைன்னா இப்பவுமே அந்தந்த சீன்ஸ்க்கு அப்ளாஸ் வந்துட்டு தான் இருக்கு.
இல்லை, அப் அப்போ பார்த்தீங்கன்னா ஆஹ், இந்த லஞ்சம் ஒழிப்பு, சுதந்திரம் அப்படிங்கிற ஃபீலிங் வந்து கம்மியாக இருந்த மாதிரி இருக்கு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அதெல்லாம் உணர்றாங்க.
கண்டிப்பா அவங்க எல்லாருக்கும் அந்த ஃபீலிங் இருக்கு.
அதனோட அந்த ஸ்க்ரீனிங்கு, அதனோட அந்த விஷுவல் எல்லாம் பார்க்கும்பொழுது உணர்ச்சி வசப்பட்டு கைத்தட்டி எழுந்திருக்கிறாங்க.
அந்த அளவுக்கு அப்ளாஸ் வந்து தேட்டர்ல இப்பவுமே பாக்குறப்ப இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
ரஹ்மான் சாரோட மியூசிக் இந்த படத்துல பாக்குறப்ப எப்படி இருக்கு? ஒரு ஸ்கிரீன்ல பாக்குறப்ப இப்போ
என்ன சொல்றது, ஸ்வீட் கடையில் போயிட்டு எந்த ஸ்வீட் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கன்ற மாதிரி இருக்கு. அந்த படத்துல எல்லாமே நல்லா இருக்கு. அதுல பர்டிகுலரா இதுதான் நல்லா இருக்கு, இதுதான் நல்லா இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்?
அந்த மாதிரி மென்ஷன் பண்ண முடியாது அப்படின்னு.
ஆமா, எல்லாமே நல்லா இருக்கு. சங்கர் சாராக இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மான் சாரா இருக்கட்டும், கமல் சாரா இருக்கட்டும், நடிச்ச கோ ஆர்டிஸ்ட் எல்லாரும் ஃபுல் டீமுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே,
ஸோ அதுல எப்படி நல்லா இல்லைன்னு சொல்ல முடியும்?
இப்போ இப்போ இந்தியன் டூ வருது. இப்போ அதுக்கு ரஹ்மான் சார் பண்ணிருக்காரு, அனிருத் இப்போ பண்ணிருக்காரு. இந்த ஜென்ரேஷனை சூட்டா இருக்கிற மாதிரி இருக்கா, இல்லைன்னா அந்த மியூசிக் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி இருக்கா உங்களுக்கு?
இல்லை, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கமல் சார் வந்து அவர் கூடயும் ஒர்க் பண்ணிட்டாரு. இப்போ டீனேஜில், அதாவது ஃபயராக இருக்கிற அனிருத் சாரோட மியூசிக்லேயும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ஓகே ஓகே
ஸோ அதில் ஏஆர் ரஹ்மான் சாரோட இதில் பார்த்தீங்கன்னா டான்ஸ் வேற லெவலில் பிச்சு பெசரி இருப்பார்.
ம் ஆமா
இப்போ அனிருத் சார் வந்து டீனேஜ். ஸோ இந்த வயசுல உள்ளவர்களையும் அவர் அழகா கையாண்டிருக்காருன்னும் போது அவ்வளோ பெருமையாக இருக்குது.
ம் ஆமா
இதை பார்க்கும்போது நாங்களும் இதே மாதிரி கற்றுக்கணும்னு தோணுது.
அதாவது ஒரு வசனம் சொல்லுவாங்க, அந்த பேர் மாறிக்கிட்டே இருக்கும், இந்த பேர் அங்கேயே தான் இருக்கும்னுவாங்களே, அது மாதிரி கமல் சார் பேர் அங்கேயே தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒரு விஷயம் இந்தியன் டூல சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஒரு சோஷியல் மெசேஜா?
இல்லை, அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி லஞ்ச ஒழிப்பு அப்படின்னு ஒரு விஷயம், சுதந்திரத்துக்கு முன்னாடி எவ்வளோ அடிமைத்தனங்கள் இருந்தது, சுதந்திரத்துக்கு அப்புறம் எவ்வளோ ஃப்ரீடம்னு. ஆனால் இப்போ ஃப்ரீடம் இருந்து இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த பதினஞ்சு வருஷமா அவ்வளோ விஷயங்கள், அது என்னென்னு நம்ம சொல்லவே முடியாது.
ஓகே ஓகே
அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு காதுக்கு கேட்டுன்னு பார்த்துருக்கோம்.
ம் ஆமா.
ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை சங்கர் சார் கண்டிப்பாக கையாண்டிருப்பார். அதுலேயும் ஏதாவது ஒரு புதுமை கொடுத்துருப்பாரு. அதை அழகாக கமல் சார் ஆக்ட் பண்ணி அவுட்புட் கொடுத்துருப்பாரு.
இப்போ ஆக்சுவலாக இந்த படம் ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் இதை கண்டிப்பா ஒரு பெரிய ஷூட்லாம் முடிச்சு நிறைய நடுவுல ப்ராப்ளம்ஸ்லாம் நடந்தது. இருந்தாலும் இவ்வளவு வருஷம் கழிச்சு அது ஒரு ரிலீஸ்க்கு வரும்போது எந்த அளவுக்கு ஒரு ஃபேன்ஸா ஹாப்பியா இருக்கு?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நிறைய ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்கிறத விட இயற்கையோட உபாதைகள் தான். ஏன்னா கோவிடு நிறைய விஷயங்கள் இந்த மூணு வருஷத்தில்.
ம் ஆமா, நிறைய நடந்திருந்தது.
ஸோ அது இல்லாமல் இருந்ததுன்னா முன்னாடியே அந்த படம் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பா இவ்வளவு வருஷம் பாக்குறப்போ ஒரு நல்ல ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்ல.
நல்ல விஷயத்த லேட்டாக பார்த்தா சந்தோஷமாக தானே இருக்கும்.
அதனால பயங்கரமா வெயிட் பண்றீங்களா நீங்க?
கண்டிப்பாக ரசிகா, சினிமா ரசிகையாக வெயிட் பண்ணுறேன் நான்.
Okay okay.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.